அடுத்த ஜனாதிபதி நான் தான் என்கின்ற கனவில் sajith premadasa அவர்கள் இருக்கின்றார். ஆனால் அவர் கூடவே தோல்வியை முதுகில் சுமந்து கொண்டு செல்கின்றார் என்கின்ற விமர்சனங்கள் எழுந்து வருகின்றது. முஸ்லிம் தலைவர்கள் ஒரு பக்கம், சுமந்திரன் மறுபக்கம் என்று முஸ்லிம் மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் பிடிக்காதவர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அதை தவிர தமிழர்களின் பிரச்சனைகளை அல்லது தமிழர் பகுதியில் நடக்கின்ற பிரசார நடவடிக்கைகளை பார்ப்பதற்காக ஒரு பெண்ணை நியமித்திருக்கின்றார். அந்த பெண் ஐக்கிய மக்கள் சக்திக்கு வருகின்ற வாக்குகளை எல்லாம் கெடுக்கின்ற வகையிலே வேலை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். sajith premadasa அவர்கள் தனக்கு பக்கத்தில் வைத்திருக்கின்ற அனைவராலும் சஜித் பிரேமதாசவிற்கு ஆபத்து தான், தோல்விதான் மிச்சம் என்கின்ற விமர்சனங்கள் தற்பொழுது எழுந்து வருகின்றது. இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அடுத்த ஜனாதிபதியாக யார் வருவார் என்கின்ற கருத்து கணிப்பு முடிவுகளின் அடிப்படையில் sajith premadasa, அனுரகுமார திசநாயக்க ஆகிய இருவருமே இருக்கின்றார்கள். இதிலே அனுரவிற்கு ஆதரவு அதிகமாக இருக்கின்றது. சிங்கள மக்கள் மத்தியில் அறுபது சதவீத வாக்குகளை அனுரகுமார திசநாயக்க அவர்கள் பெறுவார் என்று கூறப்பட்டு வருகின்றது. இவ்வாறான பின்னணியில் sajith premadasa அவர்கள் இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார். ஆனால் நான் தான் ஜனாதிபதியாக வருவேன் என்று அவர் கனவு காணுகின்றார். அவர் போட்டிருக்கின்ற கணக்கு எப்படி என்றால், சிங்கள பக்கத்தில் எனக்கு ஐம்பது, அனுரைக்கு அறுபது வந்தால் கூட பரவாயில்லை, தமிழர் பகுதியில் கடந்த முறை போல வடக்கு கிழக்கு முழுவதும் பச்சையாகவே வரும் என்று அவர் எதிர்பார்க்கின்றார். அதாவது தமிழ் முஸ்லிம் மக்கள் அனைவருமே பெரும்பான்மையான வாக்கை தனக்கு அளிப்பார்கள் என்று அவர் எதிர்பார்க்கின்றார். எதிர்பார்ப்பது மட்டுமல்லாமல் தமிழரசு கட்சி ஆதரவை வழங்க வேண்டும், ஏனைய தமிழ் கட்சிகள் ஆதரவு வழங்க வேண்டும் என்று மும்முரமாக செயற்பட்டு அனைவருடனும் பேசி தற்பொழுது சிறுபான்மை மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற முக்கியமான கட்சிகள் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு என்று அறிவித்து விட்டனர். ஆனால் இப்படி அறிவித்தால் வெற்றி வந்துருமா, மக்கள் வாக்களித்திருவார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அதே sajith premadasa அவர்கள் வைத்திருக்கின்ற நபர்களை பாருங்கள். ரிசாட் பதியுதீன், ரவுப் ஹக்கீம். இதே ரவுப் ஹக்கீம் என்பவர் கூட பரவாயில்லை, அவருக்கு ஓரளவுக்கு மரியாதை இருக்கின்றது, ஒரு அதாவது இனவாத மற்ற ஒரு தலைவர் என்ற பார்வை இருக்கின்றது. தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் ரவுப் ஹக்கீமை வெறுக்க இல்லை, ரவுப் ஹக்கீம் மீது தமிழ் சிங்கள மக்களுக்கு எந்தவித கோபமும் இல்லை. ஆனால் எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிசாட் பதியுதீனை தமிழ் மக்களும் வெறுக்கின்றார்கள், சிங்கள மக்களும் வெறுக்கின்றார்கள், பெரும்பான்மையான முஸ்லிம் மக்களும் வெறுக்கின்றார்கள். ஆகவே ரிசாட் பதியுதீனை அவர் பக்கத்தில் வைத்திருந்ததால் தான் கடந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே அவர் தோல்வியடைந்தார். கோட்டபய ராஜபக்ச அவர்கள் sajith premadasa அவர்களை எதிர்த்து போட்டியிட்ட போது கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பிரதான சூத்திரதாரியான ரிசாட் பதியுதீனை மற்றும் முஸ்லிம் தலைவர்களை, முஸ்லிம் அரசியல்வாதிகளை அவர் மேடையில் வைத்திருக்கின்றார் என்கின்ற பகிரங்கமான விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. அப்போது கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை கூட ரிசாட் பதியுதீன் அவர்களை எந்த மேடையிலும் ஏற்கக்கூடாது என்று சஜித் பிரேமதாசவுக்கு கூறியிருந்தார். அந்த வகையில் கொழும்பிலே ஐக்கிய மக்கள் சக்தி அமைத்த ஒரு பொது மேடையிலே, பிரம்மாண்டமான மேடையிலே ரிசாட் பதியுதீனை உரையாற்ற விடவில்லை. ஆகவே ரிசாட் பதியுதீனை உரையாற்ற விடாமல் இருக்கும் போது மனோ கணேசனை உரையாற்ற விடவில்லை, எந்த தமிழ் முஸ்லிம் தலைவர்களையும் அவர் உரையாற்ற விடவில்லை. அதாவது ரிசாட் பதியுதீன் மீது அவ்வளவு பாசம் கொண்டவராக, அன்பு கொண்டவராக sajith premadasa அவர்கள் இருக்கின்றார். அதற்கு காரணம் தேர்தல் பிரசார பணிக்கு ரிசாட் பதியுதீன் உதவி பல வகைகளில் தேவைப்படும் என்பதால், தேவைப்படும் என்பதை தாண்டி அவர் செய்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் இதிலே உண்மையான விடயம். இப்படி இருக்கின்ற சூழலில் தற்போது வரை ரிசாட் பதியுதீனை சிங்கள மக்கள் வெறுக்கின்றார்கள், தமிழ் மக்கள் வெறுக்கின்றார்கள், பெரும்பான்மையான முஸ்லிம் மக்களும் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இவர்களை வைத்துக் கொண்டு சிறுபான்மையின வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று எவ்வாறு sajith premadasa அவர்கள் நினைக்கின்றார் என்று தெரியவில்லை. அவ்வாறு sajith premadasa சிறுபான்மையினரின் வாக்குகள் விழுவதற்கு வாய்ப்புகளும் இல்லை. இதனை தாண்டி சரி, தமிழரசு கட்சி ஒரு தீர்மானத்தை எடுத்து அறிவித்தால் ஓரளவுக்காக தமிழ் மக்கள் சஜித்துக்கு வாக்கை செலுத்துவார்கள் என்று பார்த்தால் தமிழ் மக்களுக்கு எந்த தலைவரை பிடிக்கவில்லையோ, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள், அவரை தமிழ் மக்கள் வெறுக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது சுமந்திரன் அவர்கள் அறிவிக்கின்றார் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு என்று. அதுக்கு பிறகாக சுமந்திரன் அவர்கள் சொல்றார், அனுரகுமார திசநாயக்காவிற்கு எங்களது ஆதரவு எப்போதுமே இருக்கும், இது ஒரு மாற்றம் வர வேண்டும், ஆகையால் அனுரகுமார திசநாயக்காவின் ஊழலுக்கு எதிரான போராட்டத்திற்கு எங்களது ஆதரவு இருக்கும் என்று கூறுகின்றார். அவர் சொல்லுகின்ற கருத்துக்கள் சில கருத்துக்கள் தனிப்பட்ட ரீதியாக அமைகின்றது, கட்சி ரீதியாக அமைகின்றது, தார்மீக ரீதியான அல்லது நாகரிகமான அரசியல் ரீதியான கருத்தை அவர் முன்வைக்கின்றார் என்று சொல்லப்பட்டாலும் தமிழ் மக்கள் இவ்வாறு மாற்று இவ்வாறு மாற்று கருத்துக்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. ஆகவே இப்படி போய்கொண்டிருக்கின்ற சூழலில் சுமந்திரன், ரிசாட் பதியுதீன் போன்றோர் ஆதரவு சஜித் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு என்று கூறியதால் தமிழ் மக்களும் சஜித்துக்கு வாக்களிக்க போவதில்லை, முஸ்லிம் மக்களும் வாக்களிக்க போவதில்லை, சிங்கள மக்களிலும் சஜித் பிரேமதாசவிற்கு வாக்களிக்க நினைக்கின்ற பலர் வாக்களிக்காமல் விட போகின்றார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே sajith premadasa அவர்கள் தோல்வியை சந்திப்பதற்கான தொண்ணூற்றி ஒன்பது வீத வாய்ப்புகள் இருக்கின்றது. அதுதான் தற்பொழுது சொல்லப்படுகின்ற செய்தியாக இருக்கின்றது. அதை தாண்டி ranil wickremesingheவிற்கு வாக்களிப்பதற்கு தமிழ் மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். பெரும்பான்மையான தமிழர்கள் வந்து ranil wickremesingheவிற்கு ஆதரவு நிலைப்பாடை கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் ரணிலை நேசிக்கின்றார்கள், அல்லது ரணில் இந்த நாட்டின் நல்ல தலைவர், அல்லது ரணில் வந்தால் தமிழர்களுக்கு நல்லது செய்வார் என்பதற்காக அவரை ஆதரிக்க ஆதரிக்க அவர்கள் முடிவெடுக்கவில்லை. மாறாக சஜித் வந்தால் ரிசாட் பதியுதீனின் அட்டகாசத்தை தாங்க முடியாது, கிழக்கு மாகாணத்திலே முஸ்லிம் அரசியல்வாதிகளின் அட்டகாசத்தை தாங்க முடியாது, இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்க முடியாது, எங்களுக்கு நல்ல செய்யாட்டியும் பரவாயில்லை, நாங்கள் பலவீனப்படுகின்ற வகையிலே, எங்களுக்கு அநியாயம் நடக்கின்ற வகையிலே தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கு நாங்கள் தயாராகவில்லை என்கின்ற ஒரு முடிவை, ஒரு செய்தியை சொல்வதற்கு இந்த முறை தமிழ் மக்கள் தயாராக இருக்கின்றார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. இந்த அரசியல் பார்வைகளை பார்க்கின்ற போது, சமூக வலைத்தளத்தில் வருகின்ற கருத்துக்களை பார்க்கின்ற போது அது ஓரளவுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. சரி, கூட்டணியில் இருப்பவர்களைத்தான் இப்படி அவர் வைத்திருக்கின்றார் என்று பார்த்தால் தனது சொந்த கட்சியில் இருக்கின்றவரும் அவருக்கு உண்மையாக இல்லை. உதாரணமாக வடக்குக்கு பொறுப்பாக அல்லது வடக்கை பார்த்துக் கொள்வதற்காக ஒரு பெண்ணை நியமித்திருக்கின்றார். அந்த பெண் தான் உழைப்பதை வெளியாக வைத்திருக்கின்றாரே தவிர இந்த கட்சியை வளப்படுத்துவதற்கு கட்சியை வளர்ப்பதற்கு எந்தவித முடிவையோ தீர்மானத்தையோ எடுக்கவில்லை. ஒரு முறை கூட மக்களின் ஆதரவை காட்டாத அந்த பெண்ணை எவ்வாறு ஒரு ஒரு தேசிய கட்சியின் பிரதிநிதியாக இங்கே நியமித்து அதை பார்க்க சொல்லுகின்றாரோ என்று தெரியவில்லை. உதாரணத்துக்கு ஒரு கதையை சொல்ல வேண்டும். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஐக்கிய மக்கள் கட்சியில் சேர்வதற்கு அந்த பெண்ணிடம் தெரிவித்திருக்கிறார். அதே போல வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஐக்கிய மக்கள் சக்தியில் சேர வேண்டும், ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இந்த இரண்டு விடயங்களையும் சஜித்துக்கே சொல்லவில்லை அந்த பெண். காரணம், தான் செல்வாக்கில்லாத நிலையில் யாராவது புதிதாக ஒருவர் வந்துவிட்டால் தனது செல்வாக்கு கட்சிக்கு குறைந்துவிடும் என்கின்ற அடிப்படையில் அவர் யோசிக்கின்றார். ஆகவே அந்த பெண்ணால் அந்த கட்சிக்கு எந்த பாதிப்பு இல்லை. அதாவது எந்த பதவியும் கேட்க மாட்டார், எந்த போட்டியிடவும் கேட்க மாட்டார், அமைச்சு பதவியும் கேட்க மாட்டார், எந்த தொந்தரவும் இருக்காது கட்சியும் போனால் போகட்டும் என்று விட்டு விட்டது. ஆனால் அவர் நினைக்கின்றார் வேறு யாராவது வந்து விட்டார்கள் சொன்னால் தன்னை டம்மியாக்கி விட்டுருவார்கள் என்று நினைத்துக் கொண்டு இவர்கள் வருகின்றார்கள், இவர்கள் ஆதரவு தரப்போகிறார் செய்தியை அங்கு சொல்லவில்லை. ஆகவே சஜித்தை சுற்றியுள்ள அனைவருமே, சொந்த கட்சியில் இருக்கின்றவர்கள், கூட்டணியில் இருக்கின்றவர்கள் அனைவருமே ஏதோ ஒரு வகையில் சஜித்துக்கு இடைஞ்சலாக வெற்றியை தடுப்பதற்காகவே இருக்கின்றார்கள். அது நேரடியாகவும் மறைமுகமாகவோ அவர்களால் சஜித்தின் வெற்றி பாதிக்கப்படும் என்பது உண்மை. இது தேர்தலுக்கு பின்னர் இந்த பதிவு தொடர்பான பதிவு தொடர்பான உண்மை விளங்கும் என்பதுதான் நிதர்சனம். பொறுத்திருந்து பாருங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்த்.